வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே, வா வெண்ணிலா உன்னைத்தானே குளிர் அடிக்குதே, மேலாடை போலிலே ஊர்வலமாய் போனதே, மேலாடை ஊரிலே ஊர்வலமாய் போனதே, வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே. முகம் பார்க்கலாமா முடியாமலேயும் திரை போல எந்தன் தானே வேண்டும். என்னை சேர ஆ என்னை சேர. Hi Ibrahim, welcome. Hi, first time, thank you thank you. வாங்க நிலா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சண்டியாரே welcome to my live. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? வாங்க வெண்ணிலா, எப்படி இருக்கீங்க? Welcome to my live. Like done, thank you thank you. Like thank you thank you. First like பண்ணிட்டேன். சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல, காலைல டியூட்டி. இந்த புது வீடு கட்டிகிட்டு இருக்காங்களா, இன்றைக்கி ஜாமான்லாம் வந்து இறங்கியிருக்குதா, அதை எலக்ட்ரிஷியன் வந்து ஃபிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் சின்ன வேலையாக வந்திருக்கேன். எல்லாம் என்ன செய்து, எப்படி நல்லா இருக்கீங்களா? நீங்களாம் சாப்பிட்டீங்களா எல்லோரும்? வா வெண்ணிலா, எப் எப்படி எங்களை எல்லாம் ஞாபகம் இருக்கா சாருக்கு? ஆ இருக்க ஞாபகம் உங்களுக்கு இருக்கா எங்களையெல்லாம்? ரொம்ப டியூட்டி, அதனால் ஒன்றும் பண்ண முடியல. தக்காளி வரலையா? தெரியலையே, என்கிட்ட கேட்டால் ஃப்ரீயாக இருக்கிறப்ப வருவாங்க. தலை ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து, அழகா மாறிட்டீங்க, அழகா ஆளாக மாறிட்டீங்கிறீங்களா? என்ன சண்டியரை தமிழில் எழுதாமல் இங்கிலீஷில் எழுதுறீங்க? Super super. எப்படி இருக்கீங்க? நான் இருக்கு இருக்கு வெண்ணிலா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஞாபகம் இல்லாமல் இருக்கமா உங்களையெல்லாம்? ஓகேப்பா, உங்களெல்லாம் ஞாபகம் இல்லாமல் இருக்குமா? இருக்கும் இருக்கும். எங்களுக்கு ஞாபகம் இருக்கு, உங்களுக்கு இருக்குதா? அதை பாருங்க முதல்ல. சண்டியரு இங்கிலீஷ்லாம் எழுதுவீங்களா? தெரியாமல் போச்சே. தமிழ் மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். என்ன மாரி என்னை மாரி அப்படின்னு நினச்சேன், உங்களுக்கு இங்கிலீஷும் தெரியுது.
பரவாயில்ல. குளிருதுப்பா பயங்கரமாக, பயங்கரமாக குளிர். சண்டியரே, இன்றைக்கி நான் வேலைக்கெல்லாம் போகலையா? எனக்கு ஞாபகம் இருக்குப்பா, நான் யாரையும் மறக்க மாட்டேன். அப்படியா? நானும் யாரையும் மறக்க மாட்டேன். நம்மள்ட்ட இந்த மறதிங்கிறது வியாதியே கிடையாது. நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, நம்மள்ட்ட ஞாபகம் ஞாபகம் இருக்கும். அப்புறம் வெண்ணிலா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா வெண்ணிலா? வீட்டில் அனைவரும் நலமா? ம், பரவாயில்ல. லைட்டு வேலை செய்யுது. வெளியில் நல்ல கூலிங், சரியான கூலிங் வெளியில். நம்மளால முடியல. லைட்டு, இதுக்குள்ள லைட்டு. எப்படிலாம் ஃபாரினர்ஸ் எப்படிலாம் வாழ்வாங்க தெரியுமா? இந்த பாருங்க, இது ஒரு கதவு, நல்லா தெரிஞ்சுக்கணும். இது ஒரு கதவு, இது வந்து உள்ளே இருந்து வர்ற கதவு. இங்கேருந்து வந்த உடனே இங்கே ஒரு ஏசி, அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஒரு ஏசி. ஏசி இல்லைன்னா செத்துருவாங்க. இங்கே ஒரு ஏசி இருக்கா, இங்கே ஒரு ஏசி. வீட்டை சுற்றி எத்தனை ஏசி இருக்குது பாருங்க. இங்கே ஒரு ஏசி, இங்கே ஒரு ஏசி, இங்கே ஒரு ஏசி. இது ஃபாரினர்ஸு. இது லிஃப்ட்டு, இது பாத்ரூமு, இது மாடிப்படி, அது ஒரு ரூமு. இந்த இருங்க, இது ஒரு ரூமா, இது ஒரு ரூமு. இங்கே ஒரு ஏசி இருக்குது. அப்படியே வெளியில் வந்தோம்னா இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. அப்படியே வந்தோம்னா இங்கே ஒரு ரூம் இருக்குது. மாடியில் தான் எல்லாமே, கீழேலாம் வந்து சும்மா நார்மல் தான், மாடியில் தான் இருக்காங்க. இந்த ஹீரோவை மறக்க முடியுமா? மிக்க மகிழ்ச்சி, மிக்க thank you, நன்றி நீலா. தலை சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிட்லையே. கே என்ன என்ன ஆ ஜாமான் எடுத்து வச்சு பழசு அதில் தானே இருந்து. எல்லோரும் நல்லா அங்கு நலமா? சபீர், நான் சாப்பிட்டேன். பருப்பு ரசம், அப்பளம், வெண்டைக்காய் பொரியல், அரசாணிக்காய் பொரியலா? நான் வந்து என்ன தெரியுமா சாப்பிட்டேன்? புடலங்காய் சாம்பார் செஞ்சு வச்சுருக்கேன். நேற்று நைட்டு செஞ்சது. தோசை ஊற்றுனேன் நேற்று நைட்டு, அதை சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்போ மத்தியானம் இல்லை, நேற்று நைட்டு சாப்பிட்டது. அந்த சாம்பார் இருக்குது, போய் முட்டைக்கிட்ட உடச்சி சாப்பிட்டுக்க வேண்டியதான். இங்கே ஏசி மாதிரி தான் இருக்குது சபீர். இங்கே பயங்கரமாக கொஞ்சம் பற்றி தெரியுதா இல்லையா? குளிர், ஜாக்கெட்டு போடாமல் வர முடியாது வெளியில், நல்லா கூலிங்க. அழகாக இருக்கீங்க. அப்படியா சண்டியரே? மிக்க மகிழ்ச்சி சண்டியரே. எல்லாம் உங்களிடம் பழகிய ஞானைப்பால் தான் மன்னா. என்ன பால்? ஞானைப்பால்.
ம் எங்கே காலையிலேயே லட்சுமிலாம் வருவாங்க, தக்காளி வருவாங்க, சபி வருவாங்க, யாரையும் ஆளை காணோம். அந்த வீட்டில் எங்கே தலை தானே அழகு. ஆ வர்றா காலையிலேயே வா. ஆ பொங்கல் அன்னைக்கு பொங்கல் சாப்பிட்டீங்களா சண்டியர் அன்னைக்கு? அதான் ஒரு கிளுகிளுப்பாக இருக்கீங்களா? ம் எங்கே இன்னைக்கு எல்லாம் வருமே. சேத்துப்பட்ட செவ்வாய்க்கிழமை ஒன்றத்தையும் காணும், லட்சுமியை காணும். நான் நேற்று தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், இந்த லைவ் போடலையா, ச என்னாச்சு சண்டியர்லாம் ஆளை காணோமே, வரலையே, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். முந்தா நேற்று கூட கேட்டேன், சண்டியர்லாம் வரலையே என்னாச்சுன்னு. புதுசாக இருக்க நண்பர்களை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. இந்த விஜய் விஜய் ஒரு படத்தில் அந்த கில்லிலையா அதில் தானே அப்படி வருவான், ஆச் பூச் கும்சலக்கா சாச் அப்படி. சரியாக குழுவுதுப்பா, சரியான குழுவுது. L G fridge, L G washing machine, L G இந்த குக் பண்ணுறது அடுப்பு, இப்போ நிறைய ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது கலகலப்பு தானா? ஆமாம்மா. ஏ தமிழ் என்னாச்சு? தமிழ் வர வர தமிழில் தான் எழுதுவீங்களா சண்டியர்? இப்போ ஏன் தமிழில் எழுதுறது இல்லை? வெள்ளி நிலவே யாரா புதுசாக ஆர்பி வச்சுட்டு வந்திருக்காங்க. மஜாமாக் ஹாய் ஹாய் பாய் சபீர், கொஞ்சம் வேலை இருக்குது. ஓகே ஓகே வெண்ணிலா, மிக்க மகிழ்ச்சி. பொங்கல் அதெல்லாம் ரொம்ப ஓ பிஸி ஆகிட்டீங்களா? ஆ ஆமாம், விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தானே பொங்கல். ஊரில் இருந்தால் நம்ம விவசாயம் பண்ணிகிட்டு இருப்போம், அதனால் பொங்கல் கொண்டாடலாம், கரும்பு கரும்புலாம் வரும். அப்படி இருந்தாலும் பசங்க வீட்டிலேருந்து நம்மளுக்கு குண்டா சோறு வந்து அந்த பொங்கல் வந்திருக்கு. வீட்டில் பாப்பாலாம் சாப்பிட்ருக்காங்க, நம்ம தான் செய்ய முடியல. ஹாய் வாங்க, வணக்கம்.
லட்சுமி அவர்களே, குபேர லட்சுமி அவர்களே வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? Fourth like done. Thank you thank you thank you. என்ன சரி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும் உங்கள் புண்ணியத்தில். தலை தலை விடாம கலரா கிளறியா? என்ன குளிர், சரியான குளிர். ஐயோ தெரியுதா இல்லையா? முடியெல்லாம் அப்படியே தூக்கி தூக்கி நிற்கிது. சரியான குளிர். சாப்பிட்டேன் சப்பாத்தி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்லையே. காலையில் ஒரு சபுசாவும் ஒரே ஒரு வடையும் திண்டேன், ஒரு காப்பி குடித்தேன், அதோடு சரி. மணி இப்போ வந்து கரெக்டாக ஒம்பதரை மணி ஆக போகுது. ரூமுக்கு போய் தான் சாப்பிடணும். கண்ணாடி கண்ணாடி போட்டுங்களா? எதுக்கு வீட்டு? சரி, வீட்டு உள்ளாக்க உட்காந்து கண்ணாடி போட்டுக்கணுமா? ஒத்துக்கிட்டு பார்த்ததா? அது எதுக்கு பார்த்தோம்னா இங்கிலீஷில் எழுதி விட்டாங்க. நமக்கு தமிழில் தானே கரெக்டாக வரும். இங்கிலீஷில் எழுதுனதுனால எழுத்துக்கூட்டி படிக்கணும்ல, அதனால தான். தமிழே நம்மளுக்கு தாறுமாறு, இதில் இங்கிலீஷ் வேறையா? நான் இங்கிலீஷில் கொடுக்கலாங்கிறத கெடுக்கலான்னு படிப்பேன். அது எங்கேயாவது மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுக்கு. சட்டி சுட்டதடா ஊத்து பார்க்குறீங்களே, அதனால் சொன்னேன். அதை தான் சொல்கிறேன், இங்கிலீஷில் எழுதியிருந்தாங்க, அதனால் ஒத்து பார்த்தேன். தலை ரொம்ப கலாய்க்காத, நான் என்னடா பண்ணுறது? கே பாய் खत्म हो गया पूरा हो गया? மாஷா அல்லாஹ். இந்த அப்படியே வெயிட் பண்ணுங்க பார்க்குறேன். வாங்க, நீங்களும் பார்த்துட்டு வாங்க. அப்படியே கச்சடானா கே லம்பா லைட்டு வருது இதில் எல்லாத்துலேயும் வருமா?
ம். இல்ல.
போட்டதில் புதுசாக வருதா? அப்போ அவளுக்கு ஃபோன் அடி. அவள் ஃபோன் நம்பர் இருக்குல்ல உன்ட்ட?
ம்.
மேடத்தில் ஃபோன் நம்பர் இருக்குல்ல உன்ட்ட இல்லையா? எல்லாம் ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிட்டியா?
ஆ, நல்லா இருக்கு.
ஆ ஏ செக் பண்ணி பார்க்குறது இல்லையா ஒர்க் ஆகுதா இல்லையான்ட்டு?
செக் பண்ணவா? இருக்கா?
நீ செக் பண்ணி பாரு. அப்புறம் போனதுக்கப்புறம் ஒர்க் ஆகலைன்னா இது வேறையா? இப்போ என்னென்ன வந்திருக்குன்னு சொன்னால், இது ஒரு ஃப்ரிட்ஜ் வந்திருக்கு. ஓகே, இந்த ஃப்ரிட்ஜ் ஒன்று வந்திருக்கா? இது அடுப்பு. இது என்ன அடுப்பு? நம்ம இந்த ஓவன் அடுப்பு தானே இது. இதை நான் ஃபஸ்ட்டில் என்ன நினச்சேன், அடுப்புன்னு நினைக்கல, டங்கு ரக்கு டக்குட்டா டங்கு ரக்குட்டா அப்படின்னு டொம்மு கொட்டுறதுன்னு நினச்சிக்கிட்டேன். ஃபஸ்ட்டில் பார்த்தா தான் அடுப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன வந்திருக்குன்னா ஃப்ரிட்ஜு வந்திருக்கு. இந்த ஃப்ரிட்ஜு எத்தனை இருக்குது பாருங்கள் இது உள்ளாக. டிக்கு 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 டிக் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதில் பெரிய ஃப்ரிட்ஜ் என் உயரத்துக்கு இருக்குது. இதில் என்ன ஹைலைட் என்ன தெரியுமா? இந்த இருக்குல்ல பொடி, இந்த பொடி இந்த பொடி இருக்குது பாருங்கள், இதுதான் ஹைலைட்டு. பொடியை இந்த இப்படி செஞ்சால் ஓப்பன் ஆகிடுது, ஹைலைட்டு. அடுத்த ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குன்னு போல், லைட்லாம் எரியும் போல் இதில் ஓப்பன் பண்ணால். அடுத்த ஃப்ரிட்ஜு, இதுலேயும் ஃப்ரிட்ஜெல்லாம் முறையாக இருக்குது. அதான்ப்பா வாழ்ந்தா வாழ்ந்தா இந்த மாதிரி பணக்கார வீட்டில் வாழணும், இல்லைன்னு செத்து போயிடணும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம நிலமை. ஓகேயா? அதே மாதிரி இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஏறு, கீழே உள்ள சமைக்கிறப்ப ஏறு வந்துச்சுன்னா அப்படி உள்ளே இழுத்துட்டு போகிறது. இது ஏசி, இதுவும் ஏர் கூலர் தான். நல்லா வாழ்கிறாங்க. வணக்கம் சிஸ்டர். சப் தலை சாப்பிட்டாச்சா? ஒன்றும் சாப்பிடல. சபி வாங்க வணக்கங்கிறாங்க. ஹாய் தலை நலமாங்கிறாங்க. ஓ அப்படியா, அப்புறம் டக் படி. ஓ அப்புறம் படிங்கிறீங்களா? தலை சொல்லுங்கள் சபி வாங்க. Welcome to my live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? அதுக்குள்ளே பின்னு வச்சுருக்கலாம்ல நீ, சுவிட்சு மாதிரி ஒன்று. அதுமாதிரி சுவிட்சு மாதிரி ஒன்று வச்சுருந்தா டக்கு டக்குன்னு போட்டு விட்டு போயிட்டே இருக்கலாம்ல. ஏன் தெரியுமா ஒன்று ஏன் தெரியுமா போட சொன்னேன்? திடீர்னு அவங்க வந்து இல்லைன்னு சொல்லிவிட்டாங்கன்னு வச்சுக்கேன், எடுக்கலைன்னு சொன்னால் திருப்பி நீ வரணும். நான் செக் பண்ணிட்டு போனால் எனக்கு வேலை முடிஞ்சுல, அதுக்காண்டி தான். சா சாப்பிட்டேன். எங்கே இருக்கீங்க? இங்கே ரூட்டில் உட்காந்துருக்கோம். இந்த வீடு கட்டிகிட்டு இருக்காங்கல்ல, அந்த வீட்டை செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செக் பண்ணி கொண்டு இருக்கிறோம். செக் பண்ணி கொண்டு ஓ கயா ஓ கயா ஓ கயா.
ஆ, ஒர்க் ஆகிடுச்சு. போடு போடு போடு. பாத்துடா, பொறுமையாக அடிச்சுக்க. ஓகேயா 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 ஓகேயா. அது எதுக்கு வச்சுருக்க? அதில்
ലൈറ്റ്.
செட் பண்ணலையா?
ആ കബോർഡ്.
கபோர்டு இங்கே இருக்குது. ம் ம்
ഓക്കെ, അത് അഴിച്ച് അഴിച്ചിട്ടില്ല.
கிடைக்கல. Okay okay. முகம் பார்க்க நானும் முடியாம நீயும் திரை போலே.